அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி நெடுகலும் ஒரே மாதிரி ரொட்டி செய்யாமல் மரக்கறியெல்லாம் போட்டு எண்ணெய் பாவிக்காமல் ரொட்டி ஒன்று செஞ்சினாங்க. சூப்பராக வந்துருந்தது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரை பிடிச்சிருந்தது. வாங்க பிடிச்சிரண்டு பார்க்கலாம். இதுக்காக நான் அவிக்காத பச்சை கோதுமைமா எடுத்திருக்கிறேன், அரிச்சு எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட குடும்ப அங்கத்தவர்கள் எண்ணிக்கைக்கேற்ப சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மூன்று சுண்டு மா எடுத்தேன், மூன்று கப் மா எடுத்தேன் நான். அடுத்தது வெங்காயம் சின்னனாக அரிஞ்சு வச்சுருந்தேன் நான். கறி மிளகாயும் சின்னனாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நான். அடுத்த இது லீக்ஸ், மற்றது கேரட். கேரட் வந்து நான் நீள வாக்கில் வெட்டி வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன் இதோட. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். கலந்துட்டு தண்ணி சேர்த்தா தான் மா வடிவாக எல்லாத்தோடையும் சேரும் என்பதற்காக முதலே மரக்கறிகளையும் மாவையும் சேர்த்து விட்டுட்டு தான் தண்ணி சேர்த்து குழைக்க போகிறேன். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குளிர்ந்த சாதாரண தண்ணி தான் சேர்த்து குழைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும்னா கூடினா பதம் பிழைச்சிடும். அடுத்து வந்து நான் தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். நான் சேர்க்க முதல் மறந்துட்டேன். தேங்காய் பூ என்னென்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் என்பதற்காக சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இப்போ மாவை பதமாக குழச்செடுப்போம். அப்படி வடிவாக குழச்செடுத்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு சுடணும். இப்போ நான் இதை அப்படியே பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விடப்போகிறேன். இப்படியே இருக்கட்டும். இப்போ எனக்கு பத்து நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நீங்கள் வட்ட ஷேப்லேயோ இல்லை உங்களுக்கு விரும்பின எந்த ஷேப், சதுர ஷேப்லேயோ எந்த ஷேப்லேயும் தட்டி எடுத்துக்கொள்ளலாம். கோப்பையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு தான் தட்ட போகிறேன். அப்போ தான் மா வந்து கோப்பையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மெல்லிசாக தட்டினா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும் என்பாக்க நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்தேன். இப்போ தோசை தட்டில் போட்டு சுட்டெடு. நீங்கள் எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிடலாம். இப்போ கூடுதலாக எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் தான் பிரச்சனையாகவே இருக்குது. அதில் நான் எண்ணெயில் பொரிச்செடுக்கையில் தோசை ரொட்டி சுடுற மாதிரி சுட்டெடுக்க ரெண்டு பக்கமும் சுட்டெடுக்க போகிறேன், வாட்டி எடுக்க போகிறேன். மரக்கறி சத்து வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இது நல்ல ஏற்ற ஒரு சாப்பாடு, விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வெறுமனையும் சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லாத இடி சம்பளோட சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சம்பளம் இடித்து வச்சுருந்தேன், அதோட சாப்பிடுவேன். Thank you.